நடைமுறை அரசியல் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எதற்காக வருகின்ற காலம் நம்முடைய காலம், பாரதிய ஜனதா கட்சி எதற்காக ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு பாதையை நமக்கு காண்பித்துக் கொடுத்திருக்கின்றார். எல்லாவற்றையும் தாண்டி மிக முக்கியமாக இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு, தலைவர்களுக்கு தெரியும், இதற்கு மேல் தமிழகம் தாங்காது என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் காலமாக தாய் தமிழகத்தை எந்த அளவுக்கு சின்னாபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சின்னாபின்னப்படுத்தியிருக்கின்றார். கர்மவீரர் காமராஜர் ஐயா 1964 ஆட்சி கட்டலிருந்து இறங்கினார். அவர் செஞ்ச நல்ல காரியம் ஒரு 20 வருட காலம் தமிழகத்தை காத்துக் கொண்டிருந்தது. அவர் ஆரம்பித்த பள்ளிகளாக இருக்கட்டும், அவர் கட்டிய அணைகளாக இருக்கட்டும், 20-25 ஆண்டுகள் காமராஜர் ஐயாவுடைய பெயரை சொல்லி எல்லாம் ஓட்டிட்டோம். அதன் பிறகு புரட்சி தலைவர் டாக்டர் MGR அவருடைய ஆட்சி, மக்கள் மனதில் இருக்கக்கூடிய ஆட்சி, அதையும் மக்கள் பார்த்திருக்கிறார். நேர்மையான நீதி தவறான ஒரு ஆட்சி. இருவரும் இலக்கணமாக ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் கூட மக்கள் சேவர்களாக பணியாற்றியிருக்கின்றார். இன்னைக்கு 2024 பின் திருப்பி நம்முடைய தலையை பார்க்கின்றோம், எல்லாரையும் பார்க்கிறோம், அரசியல் கட்சிகளுடைய எல்லா தலைவரையும் பார்க்கிறோம், தலைவர்களை பார்க்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், இதற்கு முன்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர்களாக யார் இருந்தார், எப்படிப்பட்ட தமிழகத்தை எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றார். கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய பெருமையெல்லாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு ஒரு மாநிலமாக தமிழகத்தை முந்தியடித்து முன்னால் சென்று கொண்டிருக்கின்றார். இந்தியாவுடைய மிகப்பெரிய பொருளாதார மாநிலமாக மகாராஷ்டிரா தமிழகம் என்று 40 ஆண்டு காலமாக இருந்தது. இன்னைக்கு மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், தமிழகம் என்று மாறி இருக்கிறது. 2028 முடியும் பொழுது மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், கர்நாடகா, தமிழகம் என்று மாறி இருக்கு. 2032 முடிந்திருக்கும் பொழுது நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய தமிழகம் ஆறாவது இடத்திற்கு போயிருக்கு. இது அடுத்த 8 ஆண்டு காலத்துல நாம் தமிழகத்தை பார்க்கக்கூடிய ஒரு தருணம். இரண்டாவதிலிருந்து மூன்றாவதுக்கு சென்றிருக்கின்றோம். 2லிருந்து 3க்கு போறதாங்க என் கஷ்டம், 3லிருந்து 10க்கு போறது எளிது, வேகமா கீழே வந்துடும். நான்காவதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். கர்நாடகா வந்துட்டாங்க. ஹரியானா போற சிறிய மாநிலங்கள், ரொம்ப சின்னது இருக்கு, சோப்படப்பா சைஸ் ரொம்ப சின்னதா இருக்குது மேப்ல பாத்தீங்கன்னா. அவர்களுடைய பொருளாதாரத்தை யாருக்காவது நேரம் இருந்து படிச்சு பாத்தீங்கன்னா அசுரத்தனமான வளர்ச்சியில் ஹரியானா இருக்கு, அசுரத்தனமான வளர்ச்சி. ஒரு ஒரு மாநிலமும் கூட போட்டி போட்டுக் கொண்டு மத்திய பிரதேஷ் இன்னும் 10 ஆண்டுகள் தான் தமிழகத்தினுடைய இடத்தை பிடித்து அதுவும் ஒரு மிகப்பெரிய மாநிலமாக மாறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகள் இருக்கு. என்ன காரணம் ஐயா? இன்னும் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் அடுத்த 25 ஆண்டுகள் என்ன வேண்டும் என்பதற்காக வேலை செய்கிறார். எந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வர வேண்டும், எந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வந்தால் தொழில் வளர்ச்சி கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், சாதாரண மக்களுக்கு ஒரு ஆட்சி, ஒரு அரசு எப்படி கூட துணை இருப்பது என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய ஆட்சியாளர்கள் யோசித்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார். ஆனா தமிழகம் மட்டும்தான், தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் மட்டும்தான் ஒரு குடும்பத்திற்காக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். எந்த முடிவெடுத்தாலும் டெண்டர், கமிஷன், கான்ட்ராக்ட் வருமா? எந்த முடிவெடுத்தாலும் அவருடைய கஜானா நம்புமா? எந்த முடிவெடுத்தாலும் கூட மகனும் மருமகனும் நன்றாக இருப்பாங்களா? இன்னைக்கு அக்கா தமிழிசை அக்கா சொன்னாங்க, நேற்று நடந்த ஒரு நிகழ்வுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசிய பேச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசிய பேச்சை நான் எப்படி பார்க்கிறேன்னா, துரைமுருகன் போன்றவர்கள் மேடையில் இருக்கும் பொழுது, ஏவா வேலு போன்றவர்கள் மேடையில் இருக்கும் பொழுது, அரியணை உதயநிதி ஸ்டாலின் கைக்கு போகும்போது கலவரம் வெடிக்கும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பாணியில அதை அப்படியே நல்லா பூசி மெழுகி அது மேல சுகர் எல்லாம் போட்டு பண்ணி யாருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக அந்த பண்ணை வந்து முதலமைச்சருடைய வாயில திருப்பி விட்டு போயிருக்கிறார். அதான் ஒரு சூப்பர் ஸ்டார் ஸ்டாலின் சுத்தி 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 ஸ்டாலினுக்கு சொல்லியிருக்கார். சூப்பர் ஸ்டார் இப்படி இருக்கு, பழைய மாணவன் புதிய மாணவன் சொல்லியிருக்கார். இந்த தமிழகத்தினுடைய நிலை அது.
எப்பொழுது துணை முதலமைச்சராக உதயநிதி வருவார்கள் என்று அமைச்சர்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்றார். ஏன்னா வந்துட்டாங்கன்னா அவர்களுடைய குழந்தைகளை லைஃப் அவங்க சேஃப்டி பண்ணிடுவாங்க. இன்னைக்கு நான் வழக்கமான அரசியல் பேச்சு பேச போவது கிடையாது. காரணம், சில முக்கியமான விஷயங்களை உங்கள் முன்னால் பகிர வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம், தமிழகத்தினுடைய தலைநகர சென்னையில அதை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நானும் 3 ஆண்டு காலமாக இது போன்ற ஒரு சமயத்திற்காக காத்துக் கொண்டிருந்தேன். இன்னைக்கு இவர்கள் எல்லாரும் எதற்காக காத்திருக்கின்றார்கள் என்றால், முதலமைச்சருடைய கையிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் கைக்கு அந்த பொறுப்பு போகும் பொழுது நமக்கு பின்பு நம்முடைய மகன் வந்து விடுவான், எந்த பிரச்சனை இருக்காது என்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் ஜால்ரா கோஷ்டிகளாக சத்தம் போட்டுக் கொண்டிருக்கின்றார். எப்படி ஒரு கிணத்து தவளை கத்தும் பொழுது சுற்றி இருக்கக்கூடிய கிணத்து தவளைகள் கத்துமோ அதுபோல எல்லாரும் மாத்தி மாத்தி அவர்கள் எப்படி அரசியலுக்கு வந்தாங்க. தன்மான அரசியல் 1970 பேசின தலைவர்கள் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக வருவது தவறு கிடையாது என்று பேசிக் கொண்டிருக்கிறார். இங்கேதான் தமிழ் சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. எங்க போயிட்டு இருக்குன்னா இங்க போயிட்டு இருக்கு. ஒரு குடும்பத்தினுடைய கையை தாண்டி மூன்றாவது தலைமுறையாக ஒரு குடும்பத்தினுடைய கையிலே ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும், அது உதயநிதி ஸ்டாலின் கையிலே இருக்க வேண்டும் என்ற ஒரு பக்கம்.